கணவன் மனைவிக்குள்ளே வந்து அந்த துணிமணி எதுவுமே இல்லைன்னா கூட வேறு விதமாக பயன்படுத்தலாம். அவங்க அப்பா அம்மா பேர் அம்மா பேர் ஏன்னா கணவன் மனைவி வந்து ஆல்ரெடி வந்து ஒன்றா ஒன்றா குடும்பம் பண்ணிட்டு தான் கணவன் மனைவி பிரியிறாங்க. எதுவுமே இல்லைன்னாலும் அது வேறு மாதிரி செய்யலாம். செய்து அவங்கள உணர்த்தணும், அவங்க மேலே அந்த பாசத்தை வர வைக்கணும். ஒரு கணவிக்கோ மனைவி மேலே, மனைவிக்கோ கணவன் மேலே. இப்போ ஒன்றுமையாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த அந்த நாட்களை நினைவுபடுத்தினோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக அந்த இதை நம்ம வெ தலையை சுற்றி அவங்க வைக்கும் போதே நம்ம யாரை நினச்சி வைக்கிறோமோ, யாரு கூட நம்ம பாசமாக வேணும்னு சொல்லி வைக்கிறோமோ, அதே மாதிரி விரும்புகிறவங்களா இருந்தாலும் சரி, காதலிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இது உடனே அந்த மறைஞ்சி அவங்க உடம்புல இது போய் புகுந்துடும். இவங்க வைக்கிற இடத்துல இருக்காது, உடனே மறைஞ்சி அவங்க உடம்புல புகுந்து அவங்களுக்கு இவங்க மேலே உள்ள பாசங்களை அதிகரிக்கும். மனசுக்குள்ள ஒரு மனைவியோ ஒரு கணவனோ இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ளே தவிக்கிற தவிப்பு துடிப்பு அதிகமாக இருக்கும். ஒரு உண்மையான பழகிறவங்க விட்டுட்டு பிரிஞ்சு போகிறாங்கன்னா அதோட வேதனைகளும் வலியும் அதிகமாக இருக்கும். அதில் இவங்க தற்கொலை பண்ணிக்குவாங்க. எத்தனையோ நடந்திருக்குது. அதனால் வந்து உடனடியாக தீர்க்கக்கூடியது ஒரு வேறு ஏதாவது கேன்சரோ வேறு ஏதாவது நோய் வந்தாலோ நாள் கணக்கு வருஷ கணக்காக தாண்டலாம். மருந்து மாத்திரைகள் எல்லாத்துக்குமே இப்போ உண்டு. இதுக்கெல்லாம் மருந்தே கிடையாது. உடனே நம்ம செய்யலைன்னா அவங்கள ஆபத்து கட்டத்தை தான் நம்ம பார்க்கணும், ஆபத்தில் தான் பார்க்கணும். அதுக்காக ஜின்னுக்கு உருவம் இருக்குது.
ம் எப்படி இருக்கும் சார் அது பார்க்க?
அது எப்படி வேணாலும் ஒரு பூனையாக வரும், நாய்க்குட்டி ஆட்டம் வரும், சரிங்களா? ஒரு இந்த காற்று அடிக்கும் போது ஒரு இடத்துல காற்று மாதிரி சுழண்டு நிற்கும் பாருங்கள். ஒரு சில இடத்துல பார்த்துருக்கலாம், நிறைய இடத்துல அந்த சுற்றி கிளம்பி நிற்கும் அந்த சுழல் காற்று அந்த மாதிரியாக வரும். ஜின்னு பல ரூபங்களில் வரும், சரிங்களா? ஓ நேஷ்னல் ஹைவேலாம் போகிறா இருட்டு நே ராத்திரி நேரங்களில் டிரைவருங்க இவங்கெல்லாம் கண்ணுக்கு நிறைய தெம்படும். யாரோ ஒரு ஆள் நிற்கிற மாதிரி இருக்கும், டக்குன்னு பார்த்தா இறைவன் படைக்கும் போதே சுத்தமான புகையில்லாத நெருப்பால் படைக்கப்பட்டது தான் ஜின்கள். மனிதர்களுக்கு முன்னாடி படைக்கப்பட்டது ஜின்கள். ஜின்களுக்கு அர்த்தம் தான் மனித பிறப்பு. ஆவிகள் என்றது என்ன தெரியுமா? நம்ம இறந்துடுறோம் பாருங்க, கோவத்திலேயோ ஒரு தூக்கு மாட்டிக்கிட்டோ ஒரு சூசைட் பண்ணிக்கிட்டோ ஒரு ஆக்சிடென்ட்லையோ இறக்குறோம் பாருங்க. நம்ம தான் நாளைக்கு விதி முடியறதுக்குள்ளே போய் சேர முடியாத நம்ம ஆவிகளாக உலாத்துறது, சரிங்களா? ஒரு தற்கொலை பண்ணிக்கிறவங்க இவங்க தான் ஆவிகளாக உலாத்துறது. ஜின்னு வந்து கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி.
cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில மாந்திரீகம் ஜின் பத்தி நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்றதுக்காக செஞ்சியிலிருந்து jinn parthipan அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்கம்மா.
சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து நீங்க ஜின்னை பத்தி தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் மக்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில வந்து இந்த பிரிந்த கணவன் மனைவி தம்பதியர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க ஒண்ணு சேர்றதுக்கு ஜின் மூலியமா ஏதாவது உதவிகள் கிடைக்குமா? இந்த மாதிரி பிரிந்து போனவர்களை ஒண்ணு சேர்க்கறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க பண்ணுவீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
முதல்ல கணவன் மனைவி வந்து பிரியக்கூடிய காரணங்கள் என்னன்னு பார்க்கணும். இப்போ பத்து வருஷம் இருபது வருஷம் ஒன்றா வாழ்ந்திருப்பாங்க, ஒரு ஒன்றுக்கு ஒன்றா இருந்திருப்பாங்க. ஆனால் ஒரு சின்ன சண்டை அதுதான் பெருசாகிடும். ஒரு நாள் ஒரு கை நீட்டி ஒரு புருஷனோ ஒரு பொண்டாட்டி அடிச்சிட்டாக்கா இந்த பத்து ஆண்டு காலம் நம்ம வாழ்ந்ததெல்லாம் மறந்துடுறாங்க. ஒரு நல்லது செய்தது, குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டது. அதே மாதிரி வந்து ஒரு பெண்ணோ சரி ஆணோ சரி ரெண்டு பேரும் புரிதல் இல்லாமல் சின்ன விஷயத்தை கோர்ட் வரைக்கும் கொண்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் இவ்வளோ நாள் நம்ம ஒன்றா இருந்தோம், வாழ்ந்தோம், போனோம் அப்படின்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்துக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாதத்துலலாம் கூட ஒரு சில பிரச்சனைகள் வருது
ஒரு வாரத்திலேயே கூட டைவர்ஸ்க்கெல்லாம் போயிடுறாங்க.
பிரச்சனைகள் வருது என்ன ஒன்றுக்கு ஒன்று புரிதல் இல்லாதது தான், அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்றுமே இல்லாதது தான். இதில் என்ன விரதம்னு பார்க்கணும், பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு பார்க்கணும், ஏதுன்னு பார்க்கணும். இப்போ ஒரு சில கணவர்மார்கள் என்ன பண்ணுவாங்க, தன் மனைவி வந்து வேற ஒருத்தர் கூட பழகுறாங்க போகிறாங்கன்னா கூட அதை திருத்தி இருந்தால் கூட பரவாயில்ல நான் வாயிரன்னுவாங்க. ஆனால் அந்த பெண் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அவங்கெல்லாம் தாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து என்ன வெரைட்டியாக வராங்கன்றது தான் ஃபஸ்ட்டில் எடுத்துக்கணும். நம்ம கணவன் மனைவி பிரியிறாங்கன்னா சாதாரணமாக ஒரு ச ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் யாருமே உடனே டைவர்ஸ் வரைக்கும் ஒன்று ஒன்று ஒன்றுமே சேர்ந்தே வாழ மாட்டேன்னு போக மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, வேறு சில சப்போர்ட்டுகள், அப்பா அம்மாவே சப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு யாராவது தப்பான ஒரு தொடர்பில் இதுக்கு மேலே என் கணவரே வேணான்னு விலகலாம், இல்லை ஒரு கணவனே வந்து பெண்ணை வந்து விட்டுட்டு எனக்கு வேற ஒரு தொடர்பில் கா ஒரு ஆணும் போகலாம். இது என்னன்னு பார்க்கணும். பார்த்துட்டு இவங்களுக்குள்ள நம்ம என்ன நன்மைகள் இருக்குது, ஏன்னா இதை புரிய மாட்டேன்து. ஒரு கெட்டதை மட்டும் எடுத்துக்கிறாங்க, அது கெட்டதை மட்டும் நினச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இவங்களுக்குள்ளார இருக்கிற அந்த நன்மைகளை என்னன்னு உணர்த்தணும், நம்ம புரிய வைக்கணும். புரிய வைக்கணும்னா அவங்களுடைய துணியோ முடியோ எது ஃபோட்டோவோ, ஏன்னா கணவன் மனைவினா ஏதாவது ஒன்று இல்லாமல் அவங்க கிட்ட இருக்க போகிறது கிடையாது. எதுனாலும் அவங்க கையில் இருக்கும்.
ம். இது என்னென்ன பொருட்களை பயன்படுத்தலாம் சார்? துணி, முடி, வேற என்ன?
ஃபோட்டோவாக இருந்தாலும் பயன்படுத்தலாம், சரிங்களா? ஒன்றுமே இல்லைன்னா கூட சரி, கணவன் மனைவிக்குள்ளே வந்து அந்த துணிமணி எதுவுமே இல்லைன்னா கூட வேறு விதமாக பயன்படுத்தலாம். அவங்க அப்பா அம்மா பேர் அம்மா பேர், ஏன்னா கணவன் மனைவி வந்து ஆல்ரெடி வந்து ஒன்றா ஒன்றா குடும்பம் பண்ணிட்டு தான் கணவன் மனைவி பிரியிறாங்க. எதுவுமே இல்லைன்னாலும் அது வேறு மாதிரி செய்யலாம். செய்து அவங்கள உணர்த்தணும், அவங்க மேலே அந்த பாசத்தை வர வைக்கணும். ஒரு கணவிக்கோ மனைவி மேலே, மனைவிக்கோ கணவன் மேலே. இப்போ ஒன்றுமையாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த அந்த நாட்களை நினைவுபடுத்தினோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக அந்த பாசத்தில் வந்து அவங்க நம்ம கூட வந்து சேர்ந்துருவாங்க.
இது வசிய முறை அப்படி சொல்லலாமா சார்?
வசியம் எல்லாமே சரிம்மா, வசிய முறை தான் அது. வசியம் தான். இப்போ ஒரு கணவனே வந்து ஒரு மனைவியோ வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டா போய் கூப்பிட முடியாது. ஒரு சண்டையில் இருக்கும்போது கோபத்தில் இருப்பாங்க, இன்னும் போனால் எரிச்சல் அதிகமாக ஆகும்.
ம் ம் ஆமா ஆமா.
அப்போ நம்ம வசிய முறையில் செய்தால் தான் அவங்க நம்மளை தேடி நம்மளை நோக்கி அவங்க வருவாங்க. அது கட்டாயம் வசிய முறையில் தான் நம்ம செய்யணும்.
ஓகே. இந்த வசிய முறை எப்படி பண்றாங்க சார்? ஏன்னா நிறைய இடத்துல வந்து இந்த சாப்பிட்ற பொருட்களை கலந்து கொடுக்குறாங்க, சிலவங்க மை மாதிரி பொட்டா வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு முறைகள் இருக்கு. நீங்க பொதுவா இந்த பிரிந்த தம்பதியினரை ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வசிய முறைகளை பயன்படுத்துறீங்க?
இப்போம்மா நம்ம வந்து கிட்டையே நெருங்கி போக முடியாது. ஒரு மனைவியாக இருந்தால் கூட ஒரு கோபத்தில் போயிட்ட போது கிட்ட போக முடியாது, சரிங்களா? ஒரு ஆணே வந்து ஒரு பெண்ணை விட்டுட்டு போயிட்டாருன்னா, விலகி போயிட்ட பிறகு அந்த பெண்ணு போய் தேடி வேலை செய்கிற இடத்துக்கெல்லாம் போனால் கூட முகம் கொடுத்து கூட பேசுறது கிடையாது. நிறைய பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கையில் அவங்களோட ஃபோட்டோவோ அவங்களோட துணியோ இருந்தாக்கா நான் அந்த ஜின்னை ஒன்று தருவேன் அவங்க கையில். இந்த ஜின்னை நான் கொடுக்கறத வெளியே எடுத்து அவங்க தலையை சுற்றி வச்சா இது உடனே மறைஞ்சிரும் அங்கிருந்து.
இது ஆக்சுவலி என்ன சார், என்ன பொருள்
இது வந்து உரு போடுறது, மயானத்தில் உரு போடுறது. இது மண், இது என்ன சொல்லுவாங்கன்னா, மயானத்தில் இருக்கிற எலும்புகள் துள்ளாக எடுத்து அதை உரு போடுறது. உரு போட்டோம்னா அது தன்னார உருவாகிறது இந்த ஜின்னு, சரிங்களா? இதை மீடியாவில் வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஏன்னா இது அவங்க கையிலே தான் வர கஸ்டமர் கிளைண்ட்டு கையிலே தான் நம்ம கொடுக்க போகிறோம். இதை நம்ம வெ தலையை சுற்றி அவங்க வைக்கும் போதே நம்ம யாரை நினச்சி வைக்கிறோமோ, யாரு கூட நம்ம பாசமாக வேணும்னு சொல்லி வைக்கிறோமோ, அதே மாதிரி விரும்புகிறவங்களா இருந்தாலும் சரி, காதலிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இது உடனே அந்த மறைஞ்சி அவங்க உடம்புல இது போய் புகுந்துடும். இவங்க வைக்கிற இடத்துல இருக்காது, உடனே மறைஞ்சு அவங்க உடம்புல புகுந்து அவங்களுக்கு இவங்க மேலே உள்ள பாசங்களை அதிகரிக்கும். அந்த நினைவுகளை நமக்கு நிறைய சொல்லி கொடுக்கும். அது கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தன்னார தேடி போனவங்க, விலகி போனவங்க நம்ம கிட்ட தேடி வருவாங்க.
சார்? இதுதான் இப்ப நீங்க காமிச்சீங்க இல்லையா ஜின் அப்படிங்கிறது, இது எப்படி வேலை செய்யும் ஒருத்தவங்க உடம்புல?
அவங்க உடம்புக்குள்ளே போயிட்டு இந்த இரவு நேரத்தில் எல்லாருமே இறந்ததுக்கு சமம் தான். தூங்கும்போது நம்ம எல்லாமே இறக்குறது சமம் தான். அந்த கனவுகள் வருது இல்லையா, அந்த மாதிரி கனவுகள் வழியாக அவங்களுக்கு வெளிப்படும் அந்த பாசங்கள், அன்புகள், அவர் நினைவுகள் அதிகமாக கொண்டுட்டு போவோம். இப்போ நம்மளாம் நமக்கே கனவு வருது இல்லையா, இந்த மாதிரி வந்து இறந்தது அப்பா அம்மாவை பற்றி நமக்கு எது கனவு காண்றோமா இல்லையா, இல்லை இறந்தவங்களை பற்றியும் கனவு காண்றோம், பிரிஞ்சவங்களை பற்றி ஏதோ ஒன்று நடக்குது. அப்படி என்னும் போது இப்போ வெறுப்பாக இருக்கிறவங்க மனசுக்குள்ளே அவங்க ஏற்றுக்காதவங்களுக்கு அது உள்ளுக்குள்ளே போய் அது அவங்களுக்கு அந்த பாசத்தை வெளிப்படையாக காட்டும்.
இதனால வேற எந்த பாதிப்பும் ஏற்படாதா சார்?
அப்படி இது முப்பது ஆண்டு காலமாக செய்துக்கிட்டு வரணுமா, யாருக்கும் ஒரு சின்ன கடுகளவு கூட பாதிப்பு இருக்காது. பாதிப்பு இருந்தால் செய்ய முடியாது. இந்த அளவுக்கு நம்ம மீடியாவில் வந்து கொடுக்க முடியாது. யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. நம்ம நல்லத்தனமாக செய்கிறோம், யாரையும் கை அழிக்கலை, பிரிக்கலை, ஒழிக்கலையம்மா. அவங்கள ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க தானே நம்ம செய்கிறோம். ஏன்னா பாசம் வந்து இன்னைக்கு இன்னைக்கு தெரியாது காலகட்டத்துக்கு, இன்னைக்கு காலகட்டத்துக்கு அந்த கோபம் மட்டும்தான் தெரியும், பிரிவு மட்டும்தான் தெரியணும். பழகிட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணுறதெல்லாம் இப்போ தெரியாது. பின்னாடி பிரிஞ்சு சில காலகட்டங்களுக்கு மேலே போனாதான் இந்த அன்புன்றதை ஒன்று இழந்துட்டுமே ஃபீல் பண்ணுவாங்க.
லேட்டா ஃபீல் பண்ணுவாங்க.
அதோட வருத்தமும் என்னன்னு தெரியும். அந்த வருத்தங்களை தெரிய ஞாபகப்படுத்துறது தான் இது, முன்கூட்டியே ஞாபகப்படுத்துறது தான் இந்த பொருள். அந்த ஜின்னு வந்து கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி. அவங்களுக்கு ஒரு நினைவு ஊட்டி நல்ல வழி காட்டுறது தான் இதை நம்ம கொடுக்கறது. அதனால எந்த பாதிப்பும் கிடையாது.
ஓகே, இப்போ யாராவது உங்ககிட்ட இந்த மாதிரி பிரிந்தவர்கள் கணவனோ மனைவியோ வந்து இந்த மாதிரி ஒண்ணு சேரத்துக்கான விஷயங்கள் கேட்கறாங்க ஜின்னை வச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீங்க இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்த கொடுத்து அனுப்புறீங்க ஜின்னை வச்சு பயன்படுத்தலாம் அப்படின்னு. இது எவ்வளவு நாள் கழிச்சு வேலை செய்யும் சார்?
ரெண்டு அல்லது மூணு நாளுக்குள்ளேயே முடிஞ்சிடணும். ஏன்னா அந்த ரெண்டு அல்லது மூணு நாளுக்குள்ளேயே முன்னாடி இருக்கிறதுலே வியாதி என்ன வியாதி, பெரிய வியாதி சொல்லுங்க, மனவியாதி தான்மா பெருசு. எல்லாத்தையும் மனுஷனே அழிச்சிரும். அது மனசுக்குள்ள ஒரு மனைவியோ ஒரு கணவனோ இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ளே தவிக்கிற தவிப்பு துடிப்பு அதிகமாக இருக்கும். ஒரு உண்மையான பழகிறவங்க விட்டுட்டு பிரிஞ்சு போகிறாங்கன்னா அதோட வேதனைகளும் வலியும் அதிகமாக இருக்கும்.
அதில் இவங்க தற்கொலை பண்ணிக்குவாங்க. எத்தனையோ நடந்திருக்குது. அதனால் வந்து உடனடியாக தீர்க்கக்கூடியது. ஒரு வேற ஏதாவது கேன்சரோ வேற ஏதாவது நோய் வந்தாலோ நாள் கணக்கு வருஷ கணக்காக தாண்டலாம். மருந்து மாத்திரைகள் எல்லாத்துக்குமே இப்போ உண்டு. இதுக்கெல்லாம் மருந்தே கிடையாது. உடனே நம்ம செய்யலைன்னா அவங்கள ஆபத்து கட்டத்தை தான் நம்ம பார்க்கணும், ஆபத்தில் தான் பார்க்கணும். அதுக்காக எந்த வேலை எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை உடனடியாக நம்ம முடிச்சு தர்றது தான் நல்லது.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மூணு நாள்லயே தீர்வு கிடைக்கும்.
கண்டிப்பாக தரணும், இது தந்து தான் ஆகணும். இதெல்லாம் எமர்ஜென்சியான விஷயம்.
இப்போ ஜின்னை பத்தி நீங்க தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து சோசியல் மீடியால பேசிட்டு இருக்கீங்க. நீங்க எத்தனை வருஷம் அனுபவம் இருக்கு சார் இந்த ஜின்னை கையால்?
முப்பது ஆண்டு காலமாக இருக்கிறம்மா நான் இதில்.
ஓகே, எங்க இருந்து சார் இந்த மாதிரியான விஷயங்கள்?
இது ஒரு பாய் கிட்ட இருந்து சின்ன வயசுலேயே நான் அங்கேருந்து கற்றுக்கிட்டது தான். இது எல்லா மீடியாக்கள்லையும் சொல்லியிருக்கிறேன், காதல் மோதிர்கானு அங்கேருந்து சின்ன வயசுலேருந்து கற்றுக்கிட்டது தான்மா இது.
ஓகே, ஸோ இந்த மாதிரியான பூஜை முறைகள் வச்சு நீங்க ஜின் பண்றது வந்து அவங்க இடத்துல போய் பண்ணுவீங்களா, இல்ல நீங்க உங்க இடத்துக்கு அவங்க வந்து இதை செஞ்சுக்கணுமா சார்?
எல்லாமே அவங்கவுங்க இடத்துல போய் பார்த்தா தான் நல்லது. நம்ம போய் பேஷண்ட் இருக்கிற இடத்துக்கு நான் போனேன்னாக்கா இங்கே நூறு பேஷண்ட் இங்கே நிற்பாங்க அதுக்குள்ளே என்னுடைய வீட்டில். அப்படி எங்கேயும் போய் பார்க்கறது இல்லாமல் அவங்களுக்கு தேவை சரியாகணும். எங்கே செய்தால் என்ன, அவங்கள குணப்படுத்தி விடுறது தானே. இப்போது நம்ம அங்கே போகிறோம் சரி, நாளைக்கு அவங்க நம்மளை எங்கேன்னு தேடி வருவாங்க. நாளைக்கு வேறு ஏதாவது ஃபால்ட் வருது எங்கன்னு வருவாங்க. சரிங்களா? நம்ம இருக்கிற இடத்துல அவங்க பார்த்துட்டு போனால் தான் நமக்கு நல்லது. அவங்க கொடுக்குற அட்ரஸுக்கு ஒவ்வொன்றும் நம்ம தேடி போய் பார்த்தோம்னா நாளைக்கு நம்மளை எப்படி அவங்க அடையாளம் காண்றது, நம்ம வீடு எப்படி அவங்களுக்கு தெரியுது, நாளைக்கு இன்னொரு பிரச்சனை வந்தால் எங்கே போவாங்க அவங்க? எல்லாத்துக்கும் நம்ம வீட்டில் தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே, பொதுவாகவே இந்த ஆவிகள், ஜின்னு, பேய் இதையெல்லாம் இந்த மந்திரவாதம் பண்றது எல்லாமே வந்து ஒரு கட்டத்துல நமக்கே வந்து எதிர்வினையா அமையும், அதாவது செய்யறவங்களுக்கு. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருக்கா சார்? நீங்க இத்தனை வருஷமா இதை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க லைஃப்ல ஏதாவது ஒண்ணு தவறுதலா பண்ணி அதனால உங்களுக்கு ஏதாவது பர்சனலா பாதிப்பு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
எந்த துறையிலமா ஆபத்து இல்லை? நான் சொல்கிறது புரியுதுங்களா? எதில் ஆபத்து இல்லை? வாகனம் ஓட்டுறாங்க, ஒரு டிரைவர் வேலைக்கு போகிறாங்க, அதுலேயும் தான் ஆபத்து இருக்குது. கட்டட வேலை செய்கிறாங்க, பத்து அடுக்கு பன்னெண்டு அடுக்கு ஏறி வேலை செய்கிறாங்க, அதுலேயும் தான் ஆபத்து இருக்குது. வயல்வெளியில் வேலை செய்கிறாங்க, ஒரு பாம்பு கடிக்குது, சரிங்களா? வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க, ஒரு ஷாக் அடிக்குது, குடும்பத்தில் குழப்பம் வருது, எல்லா இடத்துலையும் ஆபத்து இருக்குமா? இந்த தொழிலில் மட்டும் இல்லை, எங்கள் தொழிலெலாம் நாங்கள் நிறைய பார்த்துருக்குறோம். அது எப்போ எங்களுக்கு ஆபத்து தருன்னா, நாங்கள் தர பொருள் வந்து நாங்கள் கவனம் இல்லாமல் தவறு செய்கிறவெல்லாம் வாய்ப்பே கிடையாது. என்னன்னா எல்லா துறையிலும் தவறு செய்யலாம். எங்கள் துறையில் ஒரு சின்ன தவறு மிஸ்டேக் ஏற்பட்டால் கூட அது தனக்கு ஆபத்து வந்தால் கூட, எங்களுக்கு ஆபத்து வந்தால் பரவாயில்ல, எங்களை நம்பி இருக்கிற கிளைண்ட்டுக்கு எல்லாருக்கும் ஆபத்து வரும்.
இது என்ன மாதிரியான பாதிப்புகளுக்கு இருக்கும் சார்? எதிர்வினையா?
எதிர்வினையாக அது ஒரு ரத்தத்தை பார்க்காம விடாது, நம்ம உயிரே கூட எடுத்துரும். அந்த மாதிரி தவறான பாதைக்கு போயிட்டோம்னா, இப்போது நீங்கள் ஒரு ப ஒரு சைக்கிள்லையோ ஒரு பைக்கிலையோ போகிறீங்க, அளவுக்கு மீறி வேகமாக போனீங்கன்னா என்ன ஆகுங்க?
ஆக்சிடென்ட்.
அதில் கையும் போகலாம், காலும் போகலாம், உயிரும் போகலாம், எதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் எதிர்வினை இதுலேயும். தவறாக பண்ணிட்டோம்னா நமக்கு எதிர்வினை எதை வேணாலும் இருக்கலாம், அது எதுதான் சொல்ல முடியாது. அந்த ஜின்னுக்கு வர கோபத்தில் என்ன வேணாலும் செய்யலாமா?
ஓகே, இந்த ஜின்னுக்கு உருவம் இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. ஒரு நிறைய மீடியாக்களில் நான் காட்டியே கூட இருக்கிறேன், ஜின்னுக்கு உருவம் இருக்குது.
ம், எப்படி இருக்கும் சார் அது பார்க்க?
அது எப்படி வேணாலும் ஒரு பூனையாக வரும், நாய்க்குட்டி ஆட்டம் வரும், சரிங்களா? ஒரு இந்த காற்று அடிக்கும் போது ஒரு இடத்துல காற்று மாதிரி சுழண்டு நிற்கும் பாருங்க, ஒரு சில இடத்துல பார்த்துருக்கலாம், நிறைய இடத்துல அந்த சுற்றி கிளம்பி நிற்கும் அந்த சுழல் காற்று அந்த மாதிரியா வரும். ஜின்னு பல ரூபங்களில் வரும்.
சரிங்களா? ஓ நேஷ்னல் ஹைவேலாம் போகிறா இருட்டு ராத்திரி நேரங்களில் டிரைவருங்க இவங்கெல்லாம் கண்ணுக்கு நிறைய தெம்படும். யாரோ ஒரு ஆள் நிற்கிற மாதிரி இருக்கும், டக்குன்னு பார்த்தா மறைஞ்சிரும். பல ரூபங்கள் அவங்க அவங்களுக்கு இப்படி ஏற்ற மாதிரி அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ஏற்ற மாதிரி அது காட்டுமா அது.
ஓகே. பொதுவா இந்த ஜின்னு ஆவி இது எல்லாமே ஒண்ணுதானா சார் ரெண்டுமே?
அம்மா ஆவிகள் மனிதன் நம்ம செத்தா நாளைக்கு ஆவி. ஜின்னு அப்படி இல்லை. இறைவன் படைக்கும் போதே சுத்தமான புகையில்லாத நெருப்பால் படைக்கப்பட்டது தான் ஜின்கள். மனிதர்களுக்கு முன்னாடி படைக்கப்பட்டது ஜின்கள். ஜின்களுக்கு அர்த்தம் தான் மனித பிறப்பு. ஆவிகள் என்றது என்ன தெரியுமா? நம்ம இறந்துடுறோம் பாருங்க, கோவத்திலேயோ ஒரு தூக்கு மாட்டிக்கிட்டோ ஒரு சூசைட் பண்ணிக்கிட்டோ ஒரு ஆக்சிடென்ட்லையோ இறக்குறோம் பாருங்க. நம்ம தான் நாளைக்கு விதி முடியறதுக்குள்ளே போய் சேர முடியாத நம்ம ஆவிகளாக உலாத்துறது. சரிங்களா? ஒரு தற்கொலை பண்ணிக்கிறவங்க இவங்க தான் ஆவிகளாக உலாத்துறது. ஜின்னு வந்து கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி. சரிங்களா? அது வந்து எப்படின்னா கடவுளால் படைக்கப்பட்டது தான். ஆனால் அப்பா அம்மா பேச்சு பிள்ளைங்க கேட்குறாங்களா, அதே மாதிரி தான். நீ ஒன்று படின்னா நான் ஒன்று படிக்கல, இந்த வேலைக்கு போனேன், இப்போ எங்கள் அப்பா அம்மா வந்து இந்த வேலைக்கு போனாங்க, நான் வரலையா, அதே மாதிரி தான் ஜின்கள் கடவுளால் படைக்கப்பட்டது. ஆனால் கடவுள் பேச்சுக்கே கேட்காம அது பாட்டுக்கும் த வளர்ந்து எடுத்தது. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு ஒரு பிரச்சனைக்காக ஒருத்தவங்க வராங்க. இப்போ கடவுள்கிட்ட போகிறோம். தப்பு செய்கிறவனும் கடவுள் காலுக்கு வந்து அண்ணா மன்னிச்சிடும், பாதிக்கப்பட்டவனும் கடவுள்கிட்ட போனால் அப்படி தான் பார்க்கும். ஆனால் ஜின் அப்படி இல்லை, பாதிக்கப்பட்டவங்களுக்காக மட்டும்தான் நிற்கும். இதுக்குள்ளே உள்ள ஸ்பெஷலிஸ்ட் அது மட்டும்தான். யார் பாதிக்கப்படுறாங்க, யார் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, யாருக்கு எந்த நெளிவு அடையிறாங்க, அவங்களுக்காக போய் செயல்படும். அதான் ஜின்மா.
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து பிரிந்த கணவன் மனைவி நிறைய பேர் இருப்பாங்க, எப்படி ஒண்ணு சேர்றதுன்னு தெரியாம அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஜின்னை வைத்து மூணு நாள்லயே வந்து பிரிந்தவர்கள் ஒண்ணு சேர வைக்க முடியும் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவா நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. நன்றி சார்.